Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
annamalai அவர்கள் புதிய தலைமுறைக்கு கொடுத்த ஒரு பேட்டியில ஏதோ எமர்ஜென்சி பீரியடுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள் வந்து 10% மேலே வாங்கினதே இல்லை ஓட்டு, அதை வந்து பாஜக தான் வந்து முறியடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ டேட்டாவோட பேசுகிறேன் அப்படின்லாம் ஏதோ சொல்லியிருக்கார் போல.
நிறையால வந்து கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, 24 மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நீங்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கலாம் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை, 1976 எமர்ஜென்சிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சி 10% தாண்டினதே கிடையாது, ஃபஸ்ட் டைமாக தாண்டி இருக்கிறோம். நீங்கள் 50 ஆண்டுகளில் காங்கிரஸுடைய வரலாறு நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு வாட்டி கூட தாண்டினதில்லை, நாங்கள் தாண்டி இருக்கிறோம், இது பெரிய ரெக்கார்டுனா அச்சீவ்மெண்ட்னா, நான் டேட்டாவோட பேசுகிறேன், டேட்டாவோட சொல்கிறேன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. 2024 பாஜக 10 விழுக்காடை தாண்டி இருக்கான்னா தாண்டி இருக்கு, 11.24. ஓகேவா? இது பாஜகவுடைய vote percentage. இவர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, பாஜக முதல் முறையாக தமிழ்நாட்டில் 10% தாண்டி இருக்கு அப்படின்னு சொன்னாருன்னா அது உண்மை, அதுக்கு டேட்டா இருக்குது. ஏன்னா 98 வந்து 6.86, 99 7.14, 2004 5.05, 14 5.56, 19 3 சில்லற, இப்போ 11.24. இது வரைக்கும் வச்சுக்கலாம். அவர் என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள் 10% தாண்டினதில்லை, காங்கிரஸையும் கூட எடுத்துக்கோங்க அப்படிங்கிறார். இங்கே தான் சிக்கல். உங்கள் கட்சி வரலாறு பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு அரோகரை. பாரதிய ஜனதாவையே பாரதி ராஜான்னு பேசின ஆள், சரி அது போகட்டும் விட்டுருங்க. ஆனால் தரவுகளே இல்லாமல் congress 10% வாங்கினதில்லை அப்படின்னு சொன்னால் என்ன நியாயம்? 1976லேருந்து இன்னைக்கு வரைக்கும் 13 தேர்தல் நடந்திருக்கு. 77 ஆரம்பித்து 2024 வரைக்கும் 13 தேர்தல் நடந்திருக்கு. 77ல் ரெண்டு கட்சியாக காங்கிரஸே ரெண்டாக பிளந்து இருந்துச்சு, ஸ்தாபன congress, இந்திரா காங்கிரஸ்னு. அப்போது ஸ்தாபன congress 17%, இந்திரா congress 22%.
ஓ, பிரிஞ்சப்பவே தனித்தனியாக இவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
80ல் 31%, 84ல் 40, 89ல் 39, 91ல் ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு 42.57%. ஒரே ஒரு வாட்டி 1998ல் மட்டும்தான் 4.78% தவிர மீதி எல்லா முறையும் congress 10% தாண்டி இருக்கு. இப்போ கூட 10.67. இது டேட்டா,
அப்போ அவர் ஏதோ ஒரு டேட்டா வச்சிருக்கேன்னாரு, அப்போ அது
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். அடுத்தபடியாக வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்னொரு விஷயம், இந்த 11.24 பாஜக வாங்கினாங்கல்ல, அதுவும் கூட்டணி வச்சு தான். பாமக கூட்டணி, அமமுக கூட்டணி, ஓபிஎஸ் இருந்தார், John Pandian, AC Shanmugam, Parivendhar, Devanathan Yadav, இத்தனை பேரையும் வச்சு இந்த 11.27. 2014 திமுக கூட்டணி வெளியே வந்த பிறகு congress தனிச்சு நின்றுச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக 39 தொகுதியிலையும் congress தனிச்சு நின்று 10.66% வாங்கியிருக்காங்க. இப்போ சொல்லுங்கள்,
அப்புறம் எதுக்கு அவருக்கு எந்த டேட்டா கிடைச்சதுன்னு அப்போ அவர் வந்து இது மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
அந்த 98 டேட்டா இருக்குல்ல, 98 தேர்தல் இருக்குல்ல, அந்த 4% போனாங்கன்னு என் நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில் அதுவும் congress தனிச்சு களம் கொண்ட தேர்தலாக தான் இருக்கும், திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல்.
அப்போ இவர் எங்கேருந்து வித்தியாசமாக புதுசாக எங்கேருந்து ஒரு டேட்டா எடுத்துகிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு?
அவர் என்ன பேசியிருக்கணும் அப்படின்னா 1976 அப்படின்னு எடுத்துருக்கணும். பாஜக ஆரம்பித்தது 80 தான். எங்கள் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து முதல் முறையாக திமுக அதிமுக கூட்டணி வைக்காமல் பாஜகவுக்கு 10% பிரதான எதிர்கட்சிகள், பிரதான திராவிட கட்சிகளை கூட்டணி இல்லாமல் 11% நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். வழக்கம் போல் அடித்து விட்றேங்கிற பேரில் அண்ணன் அடித்து விட்டார். அதுதான் இது. நான் சொல்கிறது இதாக இருந்தால் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 2024 10.67 congress ஓடது, 19 12.72, 14 10.66, 2009 15, 2004 14, 99 11, அப்புறம் 4.78, 18.26, 40, 31, 37 எல்லாம் வந்திருக்கு.
இந்த டேட்டாலாம் நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னு சொல்லிடுவோம். ஆனால் annamalai ஒரு டேட்டா வச்சிருக்கேனாரு, அது அங்கே எங்கேருந்து எடுத்தாருன்னு அவர் சொல்லுவாரா இப்போ?
அவருக்கு யாராவது வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருப்பாங்க, வார் ரூமில் வந்து அனுப்பிச்சிருந்தா உண்டு.
ரைட்டு. ஆக மொத்தம் இப்படி தான் எல்லா இடத்துலையும் உருட்டிக்கிட்டு இருக்காப்புல வழக்கம் போல.
சும்மா சொல்ல வேண்டியதான். உட்காந்துருக்கவருக்கு எனக்கு என்ன புரியலனா, உட்காந்துருக்கவர் வந்து ஒரு ஆங்கரு, ஒரு ரெப்யூட்டடு சேட்டலைட் சேனலில் உட்காந்துருக்காரு. நாங்கள் 10% வாங்கியிருக்கோம் ரெக்கார்டு அப்படிங்கிறாரு. நீங்கள் வந்து மறுத்து பேசுறதுக்கு உங்கள்கிட்ட டேட்டா இல்லை. கேள்வி கேட்டவருக்கு எங்கே போச்சு டேட்டா? அப்போ நீங்கள் எந்த லட்சணத்தில் நீங்கள் வந்து அரசியலை ஃபாலோ பண்ணுவீங்க, ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு இருக்குல்ல. இப்போ இந்த கேள்வியை டப்புன்னு இப்போ நம்ம உட்காந்து பேசியிருந்தோம்னா இருங்கன்ட்டு டப்புன்னு அங்கேயே பார்த்து கரெக்ஷன் பண்ணி பேசியிருப்போம். ஒருவேளை மடக்கி கேள்வி கேட்டால் annamalai அடுத்த வாட்டி இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லியோ, இல்லை
அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபன் கண்டென்ட் ஏதாவது வேணும்ல.
ஓனர்கிட்ட சொல்லி வேலையை விட்டு அனுப்பிச்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு இப்படி பேச சும்மா தூக்கலாம். ஆனால் ஃபேக்சுவலாக ஒரு டேட்டா தப்பாக சொல்கிறாரு, அது கூட நீங்கள் வந்து கிராஸ் பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க?
இல்லை, அவர் அந்த அளவுக்கு ரொம்ப அடிச்சு பேசுறல, டேட்டாவோட பேசுகிறாங்க அண்ணான்னு, அதனால வந்து அவர் விட்டுருப்பாரா இருக்கும். இல்லை ஒரு வேளை இதுக்கு மேலே என்னத்துக்கு இந்த ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டு அப்படின்னு நினச்சி கூட அவர் விட்டுருந்துருக்கலாம்.
ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஃபோரமில் மக்கள்கிட்ட டேட்டா தப்பாக ப்ரெசென்ட் பண்ணுறீங்கல்ல, இதை நம்பிக்கிட்டு அங்கே ஜியும் வந்து 26லேயும் தனிச்சு நிற்போம் அப்படின்னு கட்சியை மொத்தமாக கலைச்சி விட்டு போயிட போகிறாங்க.
நம்ம அந்த கேரளா தொடர்பான விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம்ல, அந்த குப்பைகளை வந்து இங்கே கொட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அது தொடர்பாக நம்ம 2-3 நாட்களாக வந்து இது வரைக்கும் வந்த விஷயங்களை பேசியிருந்தோம். ஸோ இப்போ அதுக்கப்புறமும் அது தொடர்பான விஷயங்கள் வந்திருக்கு. ஏதோ 3 நாள் கெடுவெலாம் கொடுத்து 3 நாளுக்குள்ளே க்ளீன் பண்ணணும் இப்போ இங்கே வந்து கொட்டினதை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் ஏதோ அரெஸ்ட்லாம் வேற பண்ணியிருக்காங்களாமே.
இரண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு, அதன் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இன்னொன்று, தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் நியூஸ் ரிப்போர்ட் ஆகுது. டீட்டெயில்டாக ரிப்போர்ட் ஆன பிறகு தினகரன் ராஜாமணி அவர் தான் ரிப்போர்ட் பண்ணுறாரு. அவர் ஏற்கனவே நிறைய விஷயங்களை ரிப்போர்ட் பண்ணியிருப்பார். அந்த பல்வீர் சிங் மேட்டர்லேருந்து எப்போல்லாம் பிரச்சனை ஆகுதோ அந்த நியூஸ் எல்லாம் ரிப்போர்ட் பண்ணியிருப்பார். பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நிறையா நியூஸ் ரிப்போர்ட் இதையும் அவர் ரிப்போர்ட் பண்ண பிறகு அதை வந்து அந்த நியூஸை அடிப்படையாக கொண்டு நேஷ்னல் green tribunal, தேசிய பசுமை தீர்ப்பாயத்துடைய சதன் பெஞ்ச் வந்து சுமோட்டோவாக வழக்கெடுக்கிறாங்க. வழக்கெடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் புஷ்பா சத்யநாராயணா அவங்களும் எக்ஸ்பர்ட் பேனல் மெம்பர் சத்யகோபால் ரெண்டு பேரும் தான் இது பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 3 நாள் உங்களுக்கு டைம், ஒன்று அந்த வேஸ்ட்டுங்களை எடுத்துக்கோங்க, இல்லை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுபோக உங்களுக்கு அங்கே எங்கெல்லாம் குப்பை இருக்குது, நீங்கள் உங்கள் கேரளாவில் வந்து குப்பை இருக்கோ அது எல்லாத்தையும் எடுக்கணும். இல்லை அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்கிட்ட வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கோங்க, எங்கள் ஊரில் வந்து வேஸ்ட்டுகளை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றோம், அதுக்கு வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு ஒரு சார்ஜஸ் வாங்கிக்கோங்க.
இதை வந்து லீகலாக முறைப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி
அரசுக்கும் அரசுக்குமான ஒரு ஒப்பந்தம் போட்டால் அரசு வந்து அதை எடுத்துகிட்டு வந்து போட்டாங்கன்னா அதை வந்து இப்போ நம்ம இப்போ இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை வேஸ்ட்டுகள்லாம் இது பண்ணி அதை ரீயூஸ் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி ரீயூஸ் பண்ணால் அரசுக்கு வருமானம் வரும்ல. ஸோ கேரளா கிட்டேருந்து குப்பை நம்ம எடுத்துக்கிறதுக்கு கேரளா அரசுக்கிட்டேருந்து ஒரு காசு வாங்கிக்குவோம், ப்ளஸ் அதை ரீசைக்கிள் பண்ணுவதன் மூலமாக ஒரு இது வரும், அரசுக்கு வருமானம் வரும். ரெண்டாவது யாருக்கும் வியாதி வராது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் அப்படி போய்க்கலாம் அப்படின்னு. இதில் வந்து என்ன அப்படின்னா, 23ஆம் தேதி, டிசம்பர் 23ஆம் தேதி என்ன ரிப்போர்ட் அப்படிங்கிறத கம்ப்ளைண்ட்ஸ் ரிப்போர்ட்டை நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள் அப்படின்னு கேரளாவுடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஒன்று. அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஆனைமலை, தேனி, நாங்குநேரி பகுதிகளில் குப்பைகள் கொட்டப்பட்டு வந்திருக்கு. அப்போ வந்து இது பெரிய இஷ்யூ ஆக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து கொடகநல்லூர், பழவூர், கொண்டாநகரம், சிவலார்குளம் இந்த பகுதிகளில் குப்பை கொட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் கேஸு. இதில் வந்து பயோமெடிக்கல் வேஸ்ட் வந்து 2 இடத்துலேருந்து வந்திருக்கு. ஒன்று வந்து ரீஜனல் கேன்சர் இன்ஸ்டியூட் ட்ரிவாண்ட்ரம், இன்னொன்று கிறிஸ்டன்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் அவங்க. இது வந்து பயோ வேஸ்ட். அது போக நார்மல் முனிசிபல் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து லீலா கோவலம் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல்ஸ்லேருந்து, கோவலமில் இருக்க ஒரு ஹோட்டல்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அது போக 2 மாநிலத்தைச் சேர்ந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அண்ட் என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலை, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு தரப்புலேருந்து ஏற்கனவே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜூன் மாதம் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ட்ரிபியூனலுக்கு போயிருக்கு. ட்ரிபியூனல் 69,000 ரூபாய் நாங்குநேரியுடைய கார்பரேஷனுக்கு, முனிசிபல் லோக்கல் பாடி உள்ளாட்சி அமைப்புக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த குப்பைகளை அகற்றுவதற்கு நாங்குநேரி உள்ளாட்சி அமைப்புக்கு 69,000 செலவாயிருக்கு. அதை கேரளா அரசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் அதை கொடுக்கல அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் வந்து நாங்கள் லீகலாக லெட்டர் எழுதியிருக்கோம், லீகலாக ப்ரொசீட் பண்ண போகிறோம்னு தமிழ்நாடு சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. கேரளா சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கிரிமினல் ஆக்ஷன்ஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ அடுத்து இப்போ ஃபர்தராக வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ green tribunal வந்து ஒரு சீரியஸ் ஆக்ஷனாக இதுக்கப்புறம் போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இன்னொரு பக்கம் சுத்தமல்லியில் அந்த வழக்கு பதியப்பட்டிருக்குது. என்ன செக்ஷன்ஸில் போட்டிருக்காங்கன்னா, BNS 271, 272 ரெண்டு பிரிவுகளில் வழக்கு. அப்புறம் என்வரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டுடைய 15வது பிரிவு, அதுபோக section 3 of TN places open places act, இந்த பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எஸ்பி சிலம்பரசன் தான் அந்த கைதை பண்ணியிருக்காரு. 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து மனோகர், இரண்டாவது நபர் பேர் வந்து மாயாண்டி. இவங்க வந்து அந்த சுத்தமல்லியில் இருக்கக்கூடிய ஆட்களே, அந்த உள்ளூர் மக்கள். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 2 பேர் மட்டும் இல்லை, ஒரு நெட்வொர்க்காக இருந்துக்கிட்டு இருக்காங்க, மற்ற ஆட்கள்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சிலம்பரசன் சொல்கிறாரு. இதில் எடப்பாடிக்கு வந்து தங்கம் தென்னரசு பதில் சொல்லியிருக்காரு, உங்கள் ஆட்சியில் தான் தமிழ்நாடு குப்பைக்காடாக மாறுச்சு அப்படின்லாம். அரசியல் தாண்டி பார்த்தா கூட நவம்பர் 11ஆம் தேதி சுத்தமல்லிக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்குது. புகார் யார் கொடுக்குறாங்க அப்படின்னா, பத்மாவதி ஃபார்ம்ஸ் அப்படின்னு அங்கே ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்முக்கு சொந்தமான இடங்களில் தான் குப்பை கொட்டப்படுது. 11ஆம் தேதி அந்த ஃபார்மோட சூப்பர்வைசர் சந்தானம் புகார் கொடுக்குறார். புகார் பதியப்படலை. சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். அதுக்கு பிறகு அழுத்தம் கொடுத்தப்பட்ட பிறகு டிசம்பர் 16ஆம் தேதி தான் வழக்கு பதியப்படுது, 37 நாட்களுக்கு பிறகு. அதுலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, மனுதாரர் தகவல் கொடுக்கறதுக்கு தாமதமாச்சு, அதனால தான் நாங்கள் பதிவு பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கு.
இவங்க இவங்களோட வேலையை ஒழுங்கா செய்யாம வந்து மக்கள் மேலேயும் இது மாதிரி புகார் கொடுக்க வர்றவங்க மேலேயும் கம்ப்ளைண்ட்டை திருப்புறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்?
அரசாங்கம் அப்படி தான் பண்ண முடியும். நாங்கள் வேலை பார்க்காம இருந்தோம்னு சொல்ல முடியுமா?
அதுதானே உண்மை.
இல்லை அந்த குப்பை கொட்டினாங்கல்ல சம்திங் கொடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா ஒத்துக்க முடியுமா? நாம
இல்ல, அதுதானங்க உண்மைனா.
அது எப்படி ஒத்துக்க முடியும்? என்ன இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிச்சிங்கன்னா பாருங்கள்,
அவர் இடத்துல கொட்டுறீங்க, அவரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, நீங்க கம்ப்ளைண்ட் எடுக்காம இருந்துட்டு அவர் வந்து சொல்லலை அப்படின்னா இது என்ன நியாயம்?
ஒரு டீட்டெயில் எங்களுக்கு கொடுக்கல.
இந்த சுகாதாரத்துறை இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசும்போது ரொம்ப நாளா நம்ம பேச்சுக்குள்ள வராம ஒருத்தர் இருந்தார்ல, இப்ப திரும்பியும் அவர் டிபார்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கேன்சர் ஹாஸ்பிட்டலில் ஏதோ புதுசாக ஒரு 500 பணியிடங்களை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. இதில் தகவல்கள் என்னென்ன இருக்குது?
கவர்மெண்ட் அறிஞர் அண்ணா மெமோரியல் ஹாஸ்பிட்டல், காரப்பேட்டை, காஞ்சிபுரம். அண்ணா வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டு மறைந்தார். தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரிழப்பு. அதுக்காக காஞ்சிபுரத்தில் ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்லாம் கட்டி அது நல்லா ரன் ஆகிட்டுருக்கு, அதில் பிரச்சனை கிடையாது. அதை வந்து centre of excellence for cancer treatment அப்படின்னு தரம் உயர்த்தியிருந்தாங்க. இப்போது 26.73 கோடி ரூபாய் மதிப்பில் 500 பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு செய்தி. உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, 500ல் நிரந்தர பணியிடங்கள் அப்படின்னா வெறும் 80 தான்.
சரி, இல்லை இப்போ எனக்கு இந்த 500 பணியிடங்கள் புதுசாக உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பேசணும்ல, இவ்வளோ போஸ்டிங் வந்து இன்னும் ஃபில் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு. அதையே முழுசாக இன்னும் போடலையே நிறைய இடங்கள்ல. இப்போ இங்கே வந்து 500 அந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும் 500 போஸ்டிங் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, தரம் உயர்த்திருக்காங்கல்ல, அதனால் தேவை இருக்குது, அதனால் போட்டிருக்காங்க.
ஓகே,
80 தான் வந்து ரெகுலர் பர்மனன்ட் போஸ்டிங்ஸ்.
மற்றதெல்லாம்
279 nursing, paramedical, நான் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ், இந்த மாதிரி 279 போஸ்டிங் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ். அது போக ஒரு 163 போஸ்டிங் வந்து supervisor, house keeping, maintenance, security, இதெல்லாம் வந்து ஒரு 163 போஸ்டிங்ஸ். ஆக doctor, medical posting, permanent posting 180 தான்.
அப்போ அதை தானே மெயினாக நீங்கள் சொல்லணும். ஒட்டு மொத்தமாக வந்து கவுண்டிங்கை பெருசாக காட்டுறதுக்காக 500ன்னு நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா
522, 22 கம்மி பண்ணியிருக்காங்க.
இது என்ன நியாயம்? நீங்கள் வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இல்லை அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து பற்றாக்குறை இருக்குன்றதுக்காண்டி வந்து நீங்கள் இத்தனை போஸ்டிங்கை வந்து டெம்பரவரியாக போட்டுட்டு பெர்மனெண்ட் ஆள்களை வந்து கம்மியாக இதுக்கிட்டு, ஆனால் சொல்லும் போது மட்டும் பெருசாக 520 500ன்னு பல்க் நம்பராக சொல்லிக்கிறீங்க.
ஆமாம் தான், அந்த அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம்ல, ஓசியில் வேலை வாங்குகிறோம், சும்மா வேலை வாங்குகிறோம்,
எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க?
கான்ட்ராக்டில் சம்பளம் கொடுக்குறோம், அவ்வளோதான். அப்புறம் இப்போ நடுவில் ஓசிங்கிற வார்த்தை பயன்படுத்துகிறேன்னு இது பண்ணாதீங்க, அது என்னுடைய வார்த்தை கிடையாது, மூத்த அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்.
சரி ரைட்டு. இப்போ இங்கே 500 உருவாக்கிட்டீங்க. இப்போ மற்ற இடத்துலலாம் அந்த போஸ்டிங்லாம் போடாமல் நிறைய ஃப்ரீயாக இருந்தது, அது
விரைவில் நியமிப்போம்.
இங்கே காஞ்சிபுரத்தில் இது மாதிரியான ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. இப்போ புதுசாக இங்கே சொல்லியிருக்காங்க. ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் ஏதோ ஜிபே எல்லாம் பண்ணுறதுக்கு அந்த ஸ்கேனர் இதெல்லாம் வச்சுருக்காங்க போல்.
ராஜீவ்காந்தி government hospital, ஓகேவா, RGGGH, அங்கே 4 கவுண்டரில் ஸ்கேனர் வச்சுருக்காங்க, qr code scanner. எதுக்காக இந்த qr code scanner government ஹாஸ்பிட்டலில் எதுக்கு காசு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். முதல்ல இந்த 4 ஸ்கேனர் எங்கெங்கே வச்சுருக்காங்கன்னா, ஒன்று வந்து அட்மிஷன் கவுண்டர் மெயின் பிளாக்கில், ரெண்டாவது ஹாஸ்பிட்டல் ஸ்டாப்பேஜ் கவுண்டர்னு ஒன்று இருக்குது டவர் 1ல், அங்கே வச்சுருக்காங்க. மூன்றாவதாக எக்ஸ்ரே கவுண்டர் டவர் 3ல், நாலாவது மெடிக்கல் பிளாக்கில் மாத்திரை மருந்து கொடுக்குற அந்த பிளாக்கில் இங்கே வச்சுருக்காங்க. இதில் வந்து எதுக்காக இந்த ஸ்கேனர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, எக்ஸ்ரே எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து எக்ஸ்ரே எடுத்துகிட்டு அந்த ஃபிலிம் வேணும் அப்படின்னா 50 ரூபா காசு கட்டினா தான் அந்த ஃபோட்டோ ஃபிலிமில் அந்த காப்பி கொடுப்பாங்க, அதுக்கு 50 ரூபா கட்டணும். அது போக தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் ஃப்ரீ.
இப்போ வெளி ஸ்டேட்லேருந்து வராங்க, வெளி நாடுகள்லேருந்து வராங்க, பிற மாநிலங்கள் பிற நாடுகள்லேருந்து வரவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நாமினலாக ஒரு சார்ஜஸ் வசூல் பண்ணுறாங்க. அட்மிஷன் ஃபீஸ் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஃபீஸ்லாம் வந்து ஒரு வேறு வேறு இதுக்கு ஃபீஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபீஸ் எல்லாம் இவங்க பே பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்காக தான் இப்போ இந்த இது இருக்குது. ஏன் திடீர்னு வந்திருக்கு இந்த காசு வைக்கப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்த ஒரு பேஷண்ட் உடைய உறவினர்கள், பேஷண்ட் ப்ளஸ் உறவினர்கள், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பே பண்ணி எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டாங்க. அவங்க ஊரில் போயிட்டு அதை க்ளைம் பண்ணும் போல இருக்குது. மேபி இன்சூரன்ஸ் பாலிசியோ இல்லை ஆஃபீஸில் க்ளைம் பண்ணுறாங்களோ அது என்னன்னு தெரியல, ரீஎம்பர்ஸ்மெண்ட்டுக்கு க்ளைம் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால அவங்க வந்து பில்லு கேட்குறாங்க. செக் பண்ணும்போது அவங்க கொடுத்த காசு வந்து அக்கௌண்ட்டுக்குள்ளே என்ட்ரியே ஆகலை, கணக்குலேயே வரல. அப்போ ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு என்கொயரி கமிட்டி வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அதில் 2 பேர், 2 ரெக்கார்ட் கிளர்க், ஒருத்தர் பேர் வந்து குபேந்திரன், இன்னொருத்தவங்க பேர் கலைமகள். இவங்க 2 பேரும் வந்து ஒருத்தர் அந்த குபேந்திரன் வந்து 8,660 ரூபா, கலைமகள் 14,000 சொச்சம். இவங்க வந்து இந்த மாதிரி பேஷண்ட்டு கொடுத்த காசை கணக்கில் வைக்காமல் கல்லால் போடாமல் அவங்க கணக்கில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு இது பண்ணி அவங்க மேலே டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அவங்க அவங்க கணக்குல வச்சுக்கிறாங்க.
இப்போ அவங்க மேலே புகார் கொடுக்கப்பட்டு காவல்துறையால் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. இது போக இன்னொரு ஒரு நபரும் வந்து இன்னொரு எக்ஸ்ரே கவுண்டரில் இந்த மாதிரி வந்து 500 ரூபா, அது 50 ரூபா இருக்குல்ல, வாங்கிட்டு ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் வந்தோடனே அதில் பாதியை மட்டும் 300 ரூபா போடுறாருன்னா பில் எழுதும்போது 100 ரூபா அப்படின்ட்டு 200 ரூபாய் பாக்கெட்டில் போட்டுக்கிறது, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இப்போ அவரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இவங்க 2 பேர் தனியாக பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு லென்த்தி ப்ராசஸாக இருந்திருக்கும், லாங் இது இருந்திருக்கும், அதனால் நீங்கள் வந்து இன்னும் டீட்டெயில்டாக இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
சரி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தா அப்புறம் எப்படி மக்கள் வெளியில போய் பெரிய பெரிய தனியார் ஹாஸ்பிட்டல்ல அவங்களால செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால தான் அரசு மருத்துவமனைக்கு வராங்க. அங்கேயும் வந்து நீங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றீங்க அப்படின்னா மக்கள் அப்ப எதை தான் நம்ப முடியும்?
இல்லை, பட் எல்லா இடத்துலையும் வந்து எல்லோரும் கரெக்டாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பட் இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல, அதை வந்து நம்ம வரவேற்கிறோம். இப்போ qr code வச்சுருக்காங்க, இதுக்கப்புறம் ப்ராப்பரான எவாலுவேஷன்ஸ் அந்த இதெல்லாம் பண்ணி சிஸ்டம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புவோம்.
சரி, இருந்தாலும் வந்து இப்போ அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கல்ல.
இல்லை, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்கள.
Right, okay. ஏன்னா அதுக்கப்புறமா நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கப்புறம் வந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்ன உடனே சும்மா இதுக்கப்புறம் வார்ன் பண்ணி விடுறது, இல்லை நார்மலாக நம்ம இதுக்கு மாதிரி முன்னாடி பேசியிருந்தோம்ல அது மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாமல் கொஞ்சம் சீரியஸாக இதை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் தானே அடுத்தடுத்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கும்.
ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
சரி, இதை தாண்டி இந்த இது சிதம்பரம் கோயிலுக்கு சம்மந்தமான நிலங்கள் எல்லாம் வந்து ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வித்துட்டாங்க, அது மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது என்ன விஷயம்?
தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க எல்லா பெரிய கோயில்களும், பெரும்பாலான கோயில்கள் வந்து அரசு கட்டுப்பாட்டில் அறநிலையத்திற்கு கீழே தான் வந்துடும். அது ஒரு கோயிலில் எனக்கு தெரிஞ்சது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், உண்டியல் வைத்திருக்காங்க அப்படின்னா அந்த கோவில் வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்கு கீழே போயிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கும். அது ஒன்று அந்த காரணம் சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த இடம் பொது இடமாக இருக்குது அப்படின்னா, ஒரு தனிநபர் பட்டா இல்லாமல் பொது இடமாக இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லப்படும். இதில் சிதம்பரம் கோயில் மட்டும்தான் பொது தீட்சிதர் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு பார்ப்பன சமுதாயத்தைச் சேர்ந்த பார்ப்பனர்களோட ஒரு பிரிவை சேர்ந்தவங்க கிட்ட அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கு. அது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து அந்த கண்ட்ரோலை டேக் ஓவர் பண்ணி அப்புறம் இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கெலாம் போய் திருப்பி அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்து என்னென்னா, அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்குது, சொத்துக்கள் இருக்குது, உண்டியல் காசு இருக்குது, எதுக்குமே கணக்கு வராது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னொன்று, அங்கே வந்து குழந்தை திருமணம் நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, அது பெரிய ஒரு சர்ச்சையெல்லாம் ஆச்சு. இப்போது கோயில்களில் எங்கள் கட்டுப்பாட்டுக்கு நாங்கள் எடுக்கிறோம், மக்களை வந்து தரிசிக்க விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்போது இளையராஜாக்கு நடந்த ஒரு பஞ்சாயத்து அந்த மாதிரியான இங்கே அந்த கனகசபை மேடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேடையில் பக்தர்களை போகக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் தலையிட்டு அதெல்லாம் நடந்துச்சு. தமிழ்நாடு அறநிலைத்துறை இப்போது sekar babu வந்த பிறகு எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்க அறநிலைத்துறையோட சொத்துக்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கோ அதையெல்லாம் வந்து பலாயிரம் ஏக்கர் பல நூறு கோடிகள் மதிப்புள்ள நிலங்கள் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ அதன் தொடர்ச்சியாக வந்து சிதம்பரம் கோயிலை பற்றி பேசும்போது எங்களுக்கு வந்து அதில் வந்து ஸ்டேக்ஸ் வேணும், நாங்கள் வந்து நிர்வகிக்கணும், எங்களுடைய கண்ட்ரோல் வேணும் அப்படின்லாம் சொல்லும்போது கோர்ட்டில் சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்போது வந்து அரசு தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இந்த மாதிரியான சொத்துக்கள்லாம் வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் விற்கப்படுது, அதுக்கு வந்து ஒரு கண்காணிப்பு இல்லை அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுக்கு உண்மையாக இருந்தால் ஆதாரங்களை வெளியிடுங்க, ஆவணத்தை சமர்ப்பிச்சிங்கன்னா சட்டப்படி நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணி என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது அருண் நினைக்கிறேன், அருண் பிரகாசம் சம்திங் ஏதோ ஒரு பேர், அறநிலைத்துறை சார்பாக வந்து அப்பியர் ஆகியிருக்க, அவங்க பேசியிருக்க அப்பீல் பண்ணியிருக்காங்க. 1974, 85, 88 3 வருடங்கள் வந்து அரசுக்கு சொந்தமான நிலங்கள், அரசு சொந்தமான இல்லை, அந்த கோவிலுக்கு சொந்தமான நிலம் வேம்பு தீட்சிதர் அப்படிங்கிற ஒருத்தர் பெயர் முன்மொழிந்து அவர் வந்து சில மூன்றாம் நபருக்கு விட்டிருக்கார் அப்படிங்கிறதுக்கான ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க. இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க, இருக்குது, ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஃப்ரீ ஹேண்டடாக வேலை பார்க்கலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல் அப்படின்ட்டாங்க. அப்படின்னு சொல்லி இப்போ அறநிலைத்துறைக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து தைரியமாக ப்ரொசீட் பண்ணுங்கள், இண்டிபெண்டாக நீங்கள் செயல்பட்டு முறைகேடுகளாக வந்து இது பண்ணுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அது போக இப்போ தீட்சிதர்களுக்கு வந்து அந்த உண்டியல் வருது இல்லை, அந்த தொகையை வந்து உண்டியல் தொகை அதுக்கு வந்து ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ்லாம் இல்லை அப்படின்னா அதை எப்படி கணக்கிறது, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு கணக்கிடும் திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு திட்டத்தை இது பண்ணுங்கன்னு சொல்லி டிசம்பர் 23ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்க.
அப்போது வந்து இதுக்கப்புறம் அறநிலையத்துறை அந்த கோயில் தொடர்பான நிலங்களையும் மீட்டு கொண்டு வந்துருவாங்களா?
வாய்ப்புகள் இருக்குது. டாக்குமெண்ட் வேணும்ல, எவ்வளோ சீக்கிரம் டாக்குமெண்ட்ஸ் கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து முன்னெடுத்து அதை செய்கிறதுக்கான சாத்தியங்கள்.
ரைட்டு. ஆனால் அங்கே இது பண்ணுறாங்க, அவங்க வந்து அங்கே உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நிர்வாகத்தில் பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னா அதுக்காண்டி அவளுக்கே எல்லாம் சொந்தம் அப்படின்னா எங்கே போகிறது?
என்ன பண்ணுறது? அதனால தான் வந்து இந்து கோயில்களை மீட்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு கோயிலை கொடுத்ததுக்கே இந்த லட்சணம். ஜட்ஜு அப்படி சொல்லியிருக்கார். 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் இல்லைனாலும் 10-20 ஏக்கர்னாலும் அது பெரிய விஷயந்தான். இப்போவாது வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அதனால் நீங்கள் மொத்தமாக எவ்வளோ இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு சுதந்திரமாக செயல்படுங்கள் அப்படின்னு தான் அறநிலைத்துறைக்கு சொல்லியிருக்காங்க.
ரைட்டு. அப்போ இன்னமும் வந்து இதுக்கப்புறம் நிலத்தை மீட்டுருவாங்க, ஓகே. ஆனால் சிதம்பரம் கோயில் அப்போது அவாள்கிட்ட தான் இருக்குமா?
தெரியல. சிதம்பரம் கோயில் எல்லா கோயிலுக்கும் 4 வாசல் இருக்கும். சிதம்பரம் கோயிலில் மட்டும் ஒரு வாசல் வந்து கல் வச்சு பூசியிருப்பாங்க, தெரியுமா? வடக்கு வாசல் வந்து அங்கே அடைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த வடக்கு வாசல் தான் திருநாளை போய் ஆழ்வார், திருநாளை போவார், அந்த அவர் வந்து உள்ளே வந்துட்டு போன வாசல்.
திருநாளை போவார். உள்ள வந்தாரு, எங்க போக விட்டாங்க?
அதான் உள்ளே வந்த அந்த வாசல் நந்தனார் என்று அழைக்கப்படுகிற அவர் வந்துட்டு போனதுனால அந்த வாசலே அடைச்சாச்சு.
அதுலேயுமே வந்து சாமியே வந்து பாரபட்சம் பார்க்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயங்கள்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவருமே வந்து நந்தனாரா இருக்கும் போது வந்து சிவன் உள்ள கூப்பிடல பாத்தீங்களா, அப்போ கூட அவர் திருநாளை போவாரா மாற வேண்டியிருக்கு, சாமியே வந்து அப்போ பூணூல் போட சொல்லுது, பூணூல் போட்டாதான் உள்ள வர சொல்லுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம்
இல்லை, அது வந்து பக்தி இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கோம். பக்தி இலக்கியங்கள் நம்மால் வந்து எடுக்கும் பொழுது வந்து அவள் எடுக்கும்போது அவளுக்கு ஏற்ற மாதிரி உருட்டுவாங்க. நம்ம ஆளுங்க வந்து என்ன கலர் சட்டை இருக்கோ கலர் சட்டைக்கு ஏற்ற மாதிரி உருட்டுவாங்க. ஐயோ, சட்டை கலர் வேறு பேசிட்டேனே.
ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, ஓகே, அது ஆளுக்கு ஏற்ற மாதிரி உருட்டிக்குவாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய நம்பிக்கை, அது வந்து போட்டும். நம்பிக்கை இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து கோவில் சொத்தை ஆட்டே போகிறதுக்கெலாம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஜட்ஜுகள் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறது,
கோயிலே வந்து அவங்களுக்கு தான் பேசும்போது அப்போ கோயில் சொத்து அவங்களுக்கு தானே அப்படின்னு அவள் சண்டைக்கு வர போறாங்க.
சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருக்காங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
ஒருவேளை சொன்னதே அவங்களாக தான் இருக்குமோ?
இருக்கும். அது நமக்கு நம்மளும் போய் அங்கே எங்கேயாவது பிளாட்டு கிளாட்டை போட்டோம்னா அதனால சொல்லி வச்சுட்டு மொத்தமாக அவங்க ஆட்டை போடுறதுக்கு அது மாதிரி சொல்லி வச்சாலும் வச்சிருப்பாங்க, யாருக்கு தெரியும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.